Mr All in all ரமேஷ். இப்போ வந்து ஓஎம்ஆரில் ஒரு வீடு வந்து நாங்கள் வந்து waterproof coating பண்ணுறோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த செவுரில் வந்து வெயில் நேரத்தில் ஃபுல்லாக கிராக்கும், அப்படியே ஃபுல்லாக வெடிப்போம். இந்த செவுரெலாம் வந்து பொரிஞ்சிருந்ததுங்க. இது காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த மழை காலங்களில் தண்ணி வந்து இந்த செங்கல்ல ஊறி ஃபுல்லாக வந்து ஈரப்பதமாகி கிராக் வந்துச்சுங்க. கிராக் வந்து செவுரும் பொரிஞ்சிருந்தது. இதில் வந்து பாத்ரூமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லீக்கேஜ் வந்து செவுரு இதனாலேயும் வந்து பொரிஞ்சிருந்ததுங்க. செவுரெலாம் இதில் பெயிண்ட்லாம் வந்து உறிஞ்சிருந்தது. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பட்டி தகடு வச்சு மிஷின் வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடுறோம். இதை எடுத்துட்டு நம்ம வந்து இதில் waterproof coating பண்ணலான்னு இருக்கிறோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேம் ப்ரூஃப் பண்ணிவிட்டு ரெண்டு கோடு பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது கலர் ஏற்றலான்னு இருக்கிறோங்க. அதுக்காக இந்த ஒர்க்குக்கு வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா மிஷின் வச்சு எந்தெந்த இடத்துல வீக் ஆகுதோ எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு ப்ரெஷர் மோட்டர் வச்சு நாங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா brush bond waterproofing coating நாங்கள் வந்து இதில் சிமெண்ட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிடுறோங்க. கிராக்கு ஃபில்லிங்க்கெலாம் இன்னொரு தடவை போட்டு இந்த ப்ரஷ் பாண்ட் கோட்டிங் பண்ணி அதுவும் ஃபில்லிங் பண்ணிடுறோம். இது மாதிரி பண்ணுறதுனால செவுரு வந்து ரொம்ப க்ரிப் ஆகிடுங்க. செவுரு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். அதுக்காக இந்த மெத்தட் பண்ணுறோங்க. ரொம்ப பொரிஞ்சு இந்த செவுரெலாம் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதில் நாங்கள் அந்த டைல்ஸ் அதிசிவ் அந்த பேஸ்ட்டை வந்து நாங்கள் வந்து பட்டி மாதிரியே பார்த்துறோம். என்னென்னா இது தாங்க வந்து அதில் மேட்சிங் ஆகி போகுது. நம்ம சிமெண்ட்டு கலவை ஏற்றினோம்னா அது எம்எம் அதிகமாக வரும். அதனால் அது தனியாக பேட்சாக தெரியுங்க. அதனால் இது ஒரே லெவலாக பேட்சுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணிடுறோங்க. எல்லா அனைத்து இதிலும் பேட்ச் ஒர்க் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிடுறோம். இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமில் லீக்கேஜ் இருந்தது. உள்ளே வந்து நாங்கள் மெயினாக கரெக்ட் பண்ணிட்டோம். அது வந்து மிஷின் வச்சு கோடு போட்டு எபாக்சி கோட்டிங் அது உள்ளே பண்ணிட்டோங்க. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ப்ரெஸ் பாண்ட் கோட்டிங்கும் வெளியே வந்து பண்ணிடுறோங்க. இதில் வந்து சன்சைடு ஸ்லாப் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப வீக்காக இருந்தது. அது எல்லாமே பண்ணிடுறோம். இதெல்லாம் பண்ணிட்டு தாங்க நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கணும். எடுத்ததுமே வந்து சில பேர் டைரெக்டாக பெயிண்ட் அடிச்சிடுறாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் வந்து தரம் சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் முறையாக பார்த்தா இந்த மாதிரி நம்ம எந்தெந்த வீக்கோ அதெல்லாம் வந்து வீக் ஆகிற இடத்துல waterproof coating பண்ணிவிட்டு கிராக்குக்கெல்லாம் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் waterproof coating பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேம் ப்ரூஃப் பண்ணோம். பண்ணிவிட்டு தான் கலர் ஏற்றணுங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் வந்து வீக்கான இடத்துல எல்லாத்துக்கும் பண்ணிடுறேன். மேலே பார்த்தீங்கன்னா ரூப்லேயும் ஃபுல்லாக லீக் இருந்தது. அதெல்லாம் வந்து கட்டிங் பண்ணி மிஷின் வச்சு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா ரூம் உள்ளேயும் வந்து ஒரு செவுரு வந்து ரொம்ப கம்பி தெரியாத மாதிரி எல்லாமே இருந்தது. அதெல்லாம் வந்து அதுவும் நாங்கள் waterproof coating பண்ணிட்டோங்க.
இது வந்து இது மாதிரி மெத்தடில் நம்ம பண்ணணும். அதுக்காக தான் நான் அந்த பதிவு போடுறேன். பாருங்கள், இதில் வந்து எந்தெந்த இடத்துல ரொம்ப கிராக் ஆகிற இடம்லாம் இதில் வந்து கிராக் பேஸ்ட்டு போடலாம். ஆனால் கிராக் பேஸ்ட் போட்டாலும் நம்ம மெயினாக வந்து இது மாதிரி அவுட்டரில் வந்து மிஷின் கோட் மிஷினில் வந்து கட்டிங் பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த பேஸ்ட் போடணும். சில பேர் அப்படியே அப்படியே டைரெக்டாக போட்டுடுறாங்க. அதில் வந்து உள்ளே போகாதுங்க அந்த கிராக் பேஸ்ட்டு, அப்படியே மேலேயே நிற்கும். இதனால் உறிஞ்சி வந்துடுங்க. அதனால் வந்து நம்ம வந்து மிஷின் வச்சு ரொம்ப பெரிய பெரிய கிராக்குக்கெலாம் எம்எம்மில் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம மிஷின் வச்சு கட்டிங் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இதில் கிராக் ஃபில்லிங் இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிட்டோம்னா எந்த இது மாதிரி வராதுங்க. நல்லா ஜாயிண்ட்டாக ஒட்டிக்கும். அது கிராக் பேஸ்ட் மெல்லிஸுக்கெலாம் வந்து கிராக் பேஸ்ட் தாராளமாக போடலாம். ஆனால் ரொம்ப பெருசாக இருக்கிறதெல்லாம் மிஷின் வச்சு கட்டிங் பண்ணிட்டு தான் பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து நல்லா ஜாயிண்ட் நல்லா பிடிக்குங்க. இது வந்து எந்த மாதிரி முறையில் இந்த மாதிரி பண்ணுறோன்ட்டு அதுக்காக தாங்க அந்த பதிவு போடுறேன். இது மாதிரி பண்ணோம்னா இது வந்து நாங்கள் மிஷின் வச்சு கட்டிங் பண்ணிட்டேன். அதனால் வந்து இந்த சைடெல்லாம் ஏற்கனவே அவங்க வந்து கிராக் பேஸ்ட் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் சுரண்டி எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் ஃபில்லிங் பண்ணிடுறோம். நம்ம வந்து இந்த வாட்டர் ப்ரூஃபில் நல்லா திக்காக வந்து நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சிடணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிக்விடாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இது நல்லா பேஸ்ட்டு மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டாவது அந்த லிக்விடை வந்து ப்ரெஸ்ஸிங் ஓட்டிடணும். போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக ஆகிடுங்க. அதில் ஜாயிண்ட்லாம் ஒரே லெவலில் தெரியும். இந்த மாதிரி இந்த பில்டிங்கில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் நம்ம இது மாதிரி அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம வந்து பெயிண்ட் அடிச்சோம்னா தான் அது நல்லா நல்லா நாள் பட இருக்குங்க. அதேமாதிரி பெயிண்ட் அடிக்க சொல்லியும் நம்ம கரெக்டான லெவல் தண்ணி வச்சு நம்ம பெயிண்ட் அடித்தோம்னா தான் நல்லா க்ரிப்பாக உரியாமல் நாள் பட இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே பெயிண்ட் அடிக்க சொல்ல டேரெக்டாக வந்து பெயிண்ட் அடிச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு இது மாதிரி மெத்தடில் பண்ணிவிட்டு ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெயினாக வாட்ரு வச்சு க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இடத்த வந்து சுத்தமாக, ஏன்னா அதில் டஸ்ட்டு உக்காரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஷர் மோட்டர் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா அப்போ தான் இந்த பழைய பெயிண்ட்லாம் கூட எது எது வீக் ஆகுறதெல்லாம் உறிஞ்சி வந்துடும். நம்ம வந்து அழகாக அதில் பெயிண்ட் அடிச்சோம்னா நல்லா பிடிக்கும். பார்த்திங்கன்னா இந்த சன்சைடு எல்லாமே வந்து லேப்ட் எல்லாமே ஃபுல்லாக வீக்காக இருந்ததுங்க. அதனால் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து waterproof coating இதுமாதிரி டேம் ப்ரூஃப்லாம் போட்டுடுறோங்க.
ஏன்னா இந்த மாதிரி கோட்டிங் போடுறதுனால அந்த ஏற்கனவே வீக்காகிற சிமெண்ட்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும் அந்த பூசு வேலை. அதுக்காக தாங்க இந்த மெத்தட் பண்ணிக்கிறோம். இது பண்ணோம்னா தண்ணி வந்து ஒரு கூட நிற்காது, லீக்கேஜ் வராதுங்க. அதனால் எப்பவுமே ஒரு வீடு பண்ண சொல்ல இந்த மாதிரி சன்சைடெலாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி waterproof coating பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் டேம் ப்ரூஃப் ஏற்றிட்டு பெயிண்ட் அடிச்சோம்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி நம்ம பக்காவாக பண்ணிட்டோம்னா ஒரு கோடில் ரெண்டு கோடு பண்ணிட்டா கூட ரொம்ப நல்லாங்க. இல்லை ஒரு கோடு நம்ம பண்ணிட்டாலும் கூட சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து டேம் ப்ரூஃப் போடுறோம், கலர் பெயிண்ட் பண்ணுறோம். அதனால் அஃபெக்ஸில் அல்டிமா பண்ணுறோங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. மேலும் பயனுள்ள தகவலுக்கு நம்ம வீடியோ வந்து எப்பவுமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.